இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு 3 பசுமாடு ஒரு காளை கன்றோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கன்றுகளோட ப்ரீடு என்ன, இது எந்த ஊரில் இருக்குது, என்ன விலை எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் நான் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பக்கத்தில் தான் மாடு வந்து இருக்குது. குணனார் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி, எக்ஸாக்டாக குணனார் கோவிலில் தான் இருக்குது மாடு. நான் போய் மாடை நேரில் பார்த்துட்டு வந்தேன். காங்கேயம் ப்ரீடு தான் எல்லாமே, 4 மாடுகளுமே காங்கேயம் ப்ரீடு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பசு மாடு 6 பல்லு தரத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, சினை மாடு, 5 மாத சினை மாடு. மாடு சினை உறுதி செய்யப்பட்ட மாடு, 5 மாத சினை அப்படிங்கிறது உறுதி செஞ்ச மாடு. ஏற்கனவே ஒரு கன்று போட்டுருச்சு, இது வந்து 2வது கன்று. இப்போ சினையாக இருக்கிறது 2வது கன்று சினையாக இருக்குது. இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இதே மாதிரி வாட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மயிலை கிடேரி. இப்போ நீங்கள் பார்க்குறதும் அதே மாடு தான். ஒரு காங்கேய மாடு நம்ம வாங்கணும் அப்படின்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு 70,000 ரூபா, 50,000 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்த மாடு, அதாவது காங்கேயம் ப்ரீடு அந்த ஏரியாவிலேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே வளர்த்த ஒரு மாடு கிறக்கமாக இருக்கிறதுனால இப்போதைக்கு இருக்கிற அமைப்புக்கு இருக்கிற உடம்புக்கு காசு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்மியான பட்ஜெட் போட்டு தான் மாடை வந்து சொல்கிறாங்க. இந்த பசுமாட்டுக்கு எதிர்பார்ப்பு விலையாக ஒரு 37,000 ரூபாய் வந்து சொல்கிறாரு. அட்ஜஸ்ட் பண்ணி பேசுனா ரவுண்டாக 35,000 ரூபாய்க்கு கொடுக்குற மைண்டில் வந்து அவங்க இருக்காங்க. அவங்க எதிர்பார்ப்பு விலையோட 2 ரூபா 3 ரூபா குறைச்சி கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த மாடை பிடிச்சிருக்கு, வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அவன் மாட்டை வந்து நேரில் போய் பாருங்கள். சுழி சுத்தமாக இருக்கா, உடம்பு நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நேரில் போய் விலை பேசி இந்த மாடை வந்து வாங்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிடேரி வந்து காங்கேயம் பிரீடை சேர்ந்த ஒரு கிடேரி தான். ஒரு கன்று வந்து போட்டுருச்சு, 2வது ஈத்துக்கு இன்னும் சினை ஆகலை, அதாவது சினை இன்னும் உறுதி செய்யப்படலை. கன்று போட்டு ஒரு கிடேரி கன்று போட்டு வீட்டில் வந்து நின்றுச்சு. அதையுமே வந்து அவங்க காமிச்சாங்க, இந்த பசுவோட கன்று இதுதான் நண்பா அப்படின்ட்டு. இந்த மாடு வந்து ஒரு 4 பல்லு தரத்தில் இருக்குது, சினை வந்து இன்னும் ஆகலை. மாட்டுக்கு இணை சேர்த்து, அதாவது ஊசி இன்ஜெக்ஷன் போட்டு 3 மாதங்கள் நிறைவடைஞ்சிருச்சு. இன்னும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் நண்பா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த செவலை கிடேரியை வந்துட்டு சுழி சுத்தமாக இருக்குது, உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை நண்பா, இன்னும் பல்லு போடலை, பல்லு போட்டதுக்கப்புறம் சினை ஊசி செலுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம்னு சொல்கிறாங்க. நான் வந்து ரெண்டையுமே பார்த்தேன். இந்த 2 கிடேரிகளுமே நல்லா தான் இருந்துச்சு. இந்த 2 கிடேரிகளுக்கும் சேர்த்து அவங்க சொல்லக்கூடிய மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 65,000 ரூபாய் ஜோடியாக, ஒரு 32,500 32,500 ரூபா எதிர்பார்க்குறாங்க. முடிவான விலை இல்லை நண்பா, நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த கன்றுக்கு எதிர்பார்ப்பு விலையாக ஒரு 20,000 வந்து சொல்லியிருக்கிறார். சுழி சுத்தமாக இருக்குது, உடம்புலையும் எந்த பிரச்சனையும் இல்லை நண்பா. இது வந்து கன்றாவே தனியாக வாங்கிட்டு வந்தது தான், இது வந்து வீட்டில் பிறந்த கன்று கிடையாது, இது கன்றாக வாங்கிட்டு வந்து வளர்த்தது தான்.
அப்படின்ற தகவல் கொடுத்துருக்கிறாரு. உங்களுக்கு இந்த மாடுகளை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த மாட்டோட ஓனர் நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. தயவு செஞ்சு மாடு வாங்கணும்னு விருப்பமுள்ள நண்பர்கள் மட்டும் இந்த நாளில் ஏதாவது ஒன்றா பிடிச்சிருக்கு வாங்கணும், உறுதியாக வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி தனியாக ஃபோட்டோ அனுப்புங்கன்னு சொல்லி பாருங்கள். நேர்லையும் போய் சுழி சுத்தமாக இருக்கா, உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா, மாடு பிடிச்சிருக்கா உங்களுக்குங்கிறத எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மாட்டை விலை பேசி வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.